ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து mutton gravy பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பட்டை கிராம்பெலாம் அதில் சேர்த்துக்குவோம் நம்ம. கூடவே நான் சின்ன வெங்காயம் கொஞ்சமும் பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதுவும் சேர்த்து நல்லா இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கறி வேக வச்சுக்கிறேன், அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். கறி வேக வச்சு வச்சுருக்கேன். இது ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அந்த மசாலாவில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்குவோம் நம்ம. அப்புறமா இது காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா தூள் கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன துண்டு தேங்காவும் கொஞ்சமாக கசகசாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், நம்ம இதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மசாலா ஃபுல்லாக வந்து எண்ணெயில் வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து கறி வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை நம்ம இதில் சேர்த்து கொதிக்க வச்சிடுவோம். இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ வந்து சிக்கனை நம்ம வந்து வந்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி சாரி சிக்கன் இல்லை மட்டன் கிரேவி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், கெட்டியாக. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கிரேவி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சா நம்ம அதிகமாக வந்து தண்ணி சுண்டிடும், கிரேவியை வேறு ட்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு போதும், இறக்கிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.